கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எதற்காக அவர் அதை சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15ஆம் வசனம் சொல்லுகிறது, எருசலேம் தேவாலயத்திலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களையும் ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார். ஆலயத்தில் ஜெபிக்க வேண்டியவர்கள், ஆலயத்தில் ஆராதனை நடத்த வேண்டியவர்கள், ஆலயம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமோ அதற்கு கொடுக்க வேண்டிய இடத்துல வியாபாரங்கள் ஜோராக நடக்குது. அநேகர் தங்களுடைய சுய லாபங்களுக்காக நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்தை நீங்கள் உங்களுடைய சுய லாபத்துக்காக நீங்கள் பயன்படுத்துவீர்களே என்றால் ஆசனங்கள் கவிழ்க்கப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. இது ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இது நீங்கள் கட்டின ஆலயமாக இருக்கலாம், நீங்கள் உருவாக்கின ஆலயமாக இருக்கலாம். எனினும் அந்த ஆலயம் உங்களுடைய சுய லாபத்திற்காக அவைகளை நீங்கள் பயன்படுத்துகின்ற மக்களாக இருப்பீர்களே என்றால் ஆண்டவரால் நீங்கள் கவிழ்க்கப்படுவது நிச்சயம் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. அதனால தான் என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களிலே குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்கள் எல்லாரும் ஆலயத்திற்குள் வருவதற்கு ரொம்ப இடம் கொடுக்கல. அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய தரத்தின் அடிப்படையிலே சில பொருட்கள் எல்லாம் பண்டமாற்று முறைகளிலே புறானா புறா, ஆடுனா ஆடு. அங்கே வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா, காசுக்காரர்கள் இதை கொடுத்து அதை இதை கொடுத்ததான் பலி, அதை கொடுத்ததான் பலி என்று சொல்லி மாற்றி கொண்டிருந்தாங்க. நீ ஜனங்களை பிரிக்காத, இது ஆண்டவருடைய ஆலயம், எல்லா ஜனத்துக்கும் பொதுவானது, எல்லாரும் வந்து ஜெபிக்கக்கூடியது. அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவீர்களே என்றால் அது ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தை நாங்கள் சரியாய் பயன்படுத்துகின்ற ஞானம் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.